12வது மகாநாட்டை நாங்கள் இந்தியாவில் பாண்டிச்சேரியில் செய்திருந்தோம். அந்த மகாநாட்டிலே கல்வி ராஜாங்க அமைச்சர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருந்தார். இந்த மாநாட்டிலும் சிறப்பு தலைவராக இருக்கின்றார். அவர் இப்பொழுது ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு பின் யாழ்ப்பாணத்திலே ஒரு தமிழ் மக்களை ஒன்றிணைக்கின்ற அல்ல புலம்பெயர்ந்த தேசத்திலே இருந்த மக்கள் வருகை தந்து இங்கே உள்ள நிலைமைகளை அறிய வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு ஏற்பாட்டை செய்ய வேண்டும் என்று எம்மோடு பேசியிருந்ததற்கு அமைய இந்த மகாநாட்டை நாங்கள் இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதுக்கு முதல்ல இந்த மகாநாடு தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, ஆஸ்திரேலியாவில், மற்றது மெல்போர்னில், ஆஸ்திரேலியா மெல்போர்னில் நடந்திருக்குது, மலேசியாவில் நடந்திருக்கு, கோலாலம்பூரில், மற்றது சுவிட்சர்லாந்து, பாரிஸ், ஜெர்மனி மற்றும் தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகளிலேயும் இந்த மாநாடு நடந்திருக்கு. இப்போ சமீப கடைசியாக 12வது சர்வதேச மாநாடு பாண்டிச்சேரியில் இந்தியாவில் நடந்தது. இது 13வது மாநாடு நான் இங்கே யாழ்ப்பாணத்தில் பல்கலைக்கழகத்திலும் டெல்கோ ஹோட்டலிலும் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாடானது யாழ் பல்கலைக்கழகத்திலே 5ஆம் தேதியும் இரண்டாம் நாள் நிகழ்வு ஹோட்டல் டெல்கோவிலும் நாங்கள் ஒழுங்கு செய்திருக்கின்றோம். இந்த மகாநாட்டு வந்து உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் தலைமையகமும் இலங்கையினுடைய கிளையும் இணைந்து இந்த மகாநாட்டை முன்னெடுத்திருக்கிறது. இந்த மகாநாட்டினுடைய இலங்கை கிளை தலைவர் சத்யானந்தன் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றார். அதே போல் எமது இந்த மகாநாட்டினுடைய சிரேஷ்ட ஊடகவியலாளர் செந்தில்வேலவர் அவரும் வந்திருக்கிறார். அவர் தினகரன் பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியர். நாம் இந்த உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் வந்து 13வது சர்வதேச மகாநாட்டை யாழ்ப்பாணத்திலே நடத்துகின்றது. இது பல நாடுகளிலே பல மகாநாடுகளை நடத்தியிருந்தாலும் உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் கனடாவை தலைமையகமாக கொண்டு இயங்கி வருகின்றது. 1974ஆம் ஆண்டு இதனுடைய ஆரம்பம் யாழ் மண்ணிலே இடம்பெற்றிருந்தது. அந்த வகையில் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்வாக இன்றைய காலகட்டத்திலே இந்த மகாநாட்டை யாழ் மண்ணிலே நாங்கள் நடத்துவதற்கு உத்தேசித்திருக்கின்றோம். அந்த மகாநாட்டிலே நாம் இங்கே சிறப்பாக இலங்கையினுடைய இராஜாங்க கல்வி அமைச்சர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்களை கௌரவ தலைவராக உள்வாங்கி இங்கே மற்றும் மூத்த அரசியல் தலைவர்கள் மற்றும் சமய சம்பந்தமான செயற்பாட்டாளர்கள் மற்றும் கல்விமான்கள் உள்ளடக்கி மற்றும் இங்கே இருக்கின்ற பல கலைஞர்களுடைய கலை நிகழ்வுகளையும் உள்வாங்கி இந்த மாநாட்டை நடத்துகின்றோம். அதே போல இந்த மகாநாட்டினுடைய சிறப்பு தலைவராக தமிழ்நாட்டிலிருந்து பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பஞ்ச ராமலிங்கம் அவர்கள் வருகை தருகின்றார். இங்கே இந்த முதல் நாள் அமர்விலே வடமாகாண முதல்வர் சி.வி. விக்னேஸ்வரன் அவர்கள் கலந்து கொள்வதாக எங்களுக்கு கூறியிருக்கின்றார். அதேபோல் இரண்டாம் நாள் நிகழ்வு டெல்கோ ஹோட்டலிலே எதிர்க்கட்சி தலைவர், தமிழரசு கட்சியினுடைய தலைவராகவும் இருந்திருக்கின்ற இரா சம்பந்தன் அவர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார். அதே போன்று தமிழரசு கட்சி தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடமாகாண சபை உறுப்பினர்கள் மற்றும் ஏனையோர்களும் இந்த மாநாட்டிலே தாங்கள் கலந்து கொள்வதாக சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இந்த மாநாட்டுக்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தந்து இந்த மாநாட்டை கலந்து சிறப்பிக்க வேண்டும் என்று நாங்கள் அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். புலம்பெயர் தேசத்திலிருந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய அனைத்துலக தலைவர் துரைராஜா, செயலாளர் கணேசலிங்கம் மற்றும் பல ஐரோப்பிய நாடுகளிலே பல கிளைகள் இருக்கின்றது உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்துக்கு. அதனுடைய தலைவர்கள், பங்காளர்களும் கலந்து கொள்கிறார்கள்.
வணக்கம், என் பெயர் அருணாசலம் சத்தியானந்தன். நான் உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய இலங்கை கிளையினுடைய தலைவர். உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய 13வது சர்வதேச மகாநாடு ஈழத்திலே யாழ்ப்பாணத்திலே வருகின்ற 5, 6ஆம் தேதிகளில் மிக சிறப்பாக எழுச்சிகரமாக நடாத்துவதற்கான எல்லா ஒழுங்குகளையும் அகில உலக கிளையும் இலங்கை கிளையும் இணைந்து ஏற்பாடு செய்திருக்கிறது. 1974ஆம் ஆண்டு தமிழர் ஆராய்ச்சி மகாநாட்டின் தொடர்ச்சியாக இந்த உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கம் என்கின்ற தமிழர்களுக்கே உரிய மொழி பண்பாட்டு வெளியில் இயங்குகின்ற ஒரு அமைப்பு ஸ்தாபிக்கப்பட்ட வரலாறு இருக்கிறது. அதன் பின்னர் நாட்டில் இருந்த <clears throat> போர் மற்றும் அனர்த்த காலங்களில் இந்த இயக்கம் வெளிநாடுகளில் புலம்பெயர்ந்த தேசங்களில் எங்களுடைய தமிழ் ஆர்வலர்களால், தமிழ் செயற்பாட்டாளர்களால் இந்த அமைப்பு, இந்த இயக்கம் மிக சிறப்பாக ஒழுங்கமைக்கப்பட்டு நடாத்தப்பட்டு கொண்டிருந்தது. சர்வதேச மாநாடுகளையும் வெளியில புலம்பெயர்ந்த தேசங்களிலே மிக சிறப்பாக நடாத்தி மொழியையும் பண்பாட்டையும் பாதுகாக்கின்ற பணியிலே ஈடுபட்டார்கள். அந்த தொடர்ச்சியாக போருக்கு பின்னர் இப்பொழுதுதான் யாழ்ப்பாணத்திலே மீண்டும் அப்படி ஒரு மகாநாட்டை நடாத்தி எங்களுடைய மொழியையும் பண்பாட்டையும் பாதுகாக்கின்ற, பேணி காக்கின்ற கருமங்களிலே இந்த இயக்கம் ஈடுபட வேண்டும் என்றும் பலரும் கோரிக்கை விடுத்ததன் பேரில் போருக்கு பின்னர் பல்வேறு நெருக்கடிகளை தமிழினம் சந்தித்து நிற்கிறது. ஒரு இனம் வாழுகின்ற பொழுதுதான் அந்த மொழி வாழும். மொழியையும் பண்பாட்டையும் ஒரு இனம் தவறவிடுகின்ற பொழுது அந்த இனத்தினுடைய, தேசிய இனத்தினுடைய இருப்பு கேள்விக்குறியாகிவிடும் என்ற கருதுகோள்களின் அடிப்படையில், யதார்த்தத்தின் அடிப்படையில் தமிழர்களுடைய விடுதலை குரலை, சுதந்திர குரலை, தேசியத்தின் குரலை உலகளாவிய ரீதியில உரத்து செய்வதற்காக மீண்டும் ஒரு முறை யாழ்ப்பாணத்திலே இந்த மகாநாட்டை நடாத்துவதன் ஊடாக தமிழர்கள் தங்களுடைய மொழி பண்பாட்டினுடைய அபிலாசையின் ஊடாக அதை வெளிப்படுத்துவதே இந்த மகாநாட்டுடைய நோக்கம். அனைவரையும், அனைத்து தமிழ் மக்களையும் மொழி பண்பாட்டு என்கின்ற வெளியில் உணர்வுபூர்வமாக அவர்களை ஒருங்கிணைத்து மீண்டும் செயற்படுத்துவதற்கு உலகம் எங்கும் வாழுகின்ற அனைத்து தமிழ் மக்களையும் இணைக்கின்ற, யாழ்ப்பாணத்திலே இணைக்கின்ற ஒரு நிகழ்வாகவும் இந்த மகாநாட்டை நடாத்துவதற்கு இந்த உலகத் தமிழ் பண்பாட்டு இயக்கம் பேரவா கொண்டிருக்கிறது. இந்த மகாநாடு வெற்றி பெறுவதற்கு அனைவருடைய ஒத்துழைப்பையும் இதயபூர்வமாக வேண்டி நிற்கின்றோம்.